சிம்மராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எவ்வாறாக அமைகிறது? பிரமாதமான ஆற்றல் மிகு, தைரியமிகு, எல்லாத்துலேயும் முன்னு முன்னுரிமை அடையக்கூடிய சிம்மராசி என்பர்களே. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சிம்மராசி எவ்வாறாக பார்த்துக்கணும்னா ரொம்ப சிறப்பாக பிரைட்டாக பார்த்துக்கணும். பிரைட்டாக பார்த்துப்பார். ஏற்கனவே ஒரு பிரைட் சிம்மராசிக்காரங்க பிரைட்டாக இருக்கிறவங்க தான். வீடு, நிலங்கள், வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வா வாகனங்கள் வாங்குறது இல்லாமல் இருக்கிற வாகனத்தை மாற்றி அமைக்கிற வாய்ப்புகள், வீடை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் செவ்வாயினாலும் இந்த வருஷம் பிரமாதமாக கிடைக்கும். பொருள் சேர்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு ரிட்டர்ன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை. இப்போ கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், ரிட்டர்ன் வரும். லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ரிட்டர்ன்ஸ் இருக்கும். சிம்மராசி என்பவர்கள் கலைத்துறையில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கலை சார்ந்துன்னு சொல்லுவோம், அரசியல் அரசியல் தொடர்பு இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசி என்பவர்கள் பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கும். பல தடையெல்லாம் நீங்கள் அவங்க வெற்றி அடையணும். இதற்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்கு பிரகாசமாக இந்த வருடம் இருக்குது. அப்போ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வோட நோய் இருக்காது. ஏன்னா மருத்துவக்காரர்கள் செவ்வாய், அவர் உங்களை நல்லபடியாக பார்த்துப்பார். ஜீவனாதிபதி அவரே தான், ஜீவனத்தை பார்த்துப்பார். பாக்யாதிபதி அவரே தான், நல்லா பார்த்துப்பார். நல்ல பொருள் முன்னேற்றங்கள்னு சொல்லப்போனால் பொருள் முன்னேற்றங்கள், பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்கு. வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்துடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து, இந்த ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு அப்படின்னா எட்டு. எட்டு சனி பகவானுடைய இலக்கம். இரண்டு இரண்டு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் ஒன்பது செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேற எதுக்கு ராஜகிரகம்னு சொல்றது இல்லை. செவ்வாய் வந்து அவ்வளவு வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன். நம்மளுடைய உடல் நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் எவ் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். சிம்மராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எவ்வாறாக அமைகிறது? பிரமாதமான ஆற்றல் மிகு, தைரியமிகு, எல்லாத்துலேயும் முன்னு முன்னுரிமை அடையக்கூடிய சிம்மராசி என்பர்களே. சிம்மம் அப்படின்னாலே பகவான் சூரிய பகவான் தான் அதிபதி. சூரியன் எல்லாம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. சூரியன் மாதிரி இணையான ஒரு கிரகம், என்ன சொன்ன இணைன்னு சொல்றதுக்கு பதிலாக சூரியனு நெருப்பு கிரகம், செவ்வாய் நெருப்பு கிரகம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சூழல். செவ்வாய் பகவான் அமையிறது. செவ்வாய் உங்களுடைய சிம்மராசியை பொறுத்தளவில் மகம், பூரம், உத்திரம் முதலாவது பாதம் சிம்மராசி. இந்த சிம்மராசிக்கு செவ்வாய் ரெண்டு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். சுகாதிபதியும் அவரே தான், பாக்யாதிபதியும் அவரே தான். நான்காம் வீட்டுக்கு அதிபதியும் அவர் தான், ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் அவர் தான். ஆனால் இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அவர் தான் அதிபதி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சிம்மராசி எவ்வாறா பார்த்துக்கணும்னா ரொம்ப சிறப்பாக பிரைட்டாக பார்த்துக்கணும். பிரைட்டாக பார்த்துப்பார். ஏற்கனவே ஒரு பிரைட் சிம்மராசிக்காரங்க பிரைட்டாக இருக்கிறவங்க தான். எந்த ஒரு சூழலையுமே தன்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பயம் அச்சுறுத்தல்ங்கிறத தாண்டி ஒரு வெற்றியை நோக்கியே போகக்கூடிய ராசி பல இடங்களில் நம்ம பார்க்கலாம். ஆனாலும் இந்த ஒரு ராசியை வச்சு மட்டுமே நம்ம பலன் எடுத்துக்க முடியுமான்னு இல்லை, மற்ற ஏனைய கிரகங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் கூட ஓவரால் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா சிம்மராசிக்கு ஒரு பிரகாசம் உண்டு. இந்த சிம்மராசிக்கு இந்த ஆண்டை பொறுத்தளவில் அஷ்டம சனின்னு ஒன்று தொடங்கும். ஏன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து அவருக்கு அஷ்டம சனி தொடங்கிடும். அஷ்டம சனி தொடங்கிட்டா கஷ்டம் தானே சார் சிம்மராசிக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே தான் sani peyarchi வருது. நியாயமாக அதெல்லாம் இருக்கும். அப்போ ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதான் ராஜா வராரு. பத்தாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அஞ்சு எட்டுக்கு வேண்டியவர் குரு பகவான் பத்தில் பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் குரு சாதகமாக வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓ கரெக்டாக அவர் வந்து பத்துலேருந்து பதினோராம் வீட்டுக்கு வர்றார். ரொம்ப சிறப்பு. இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கணும் இல்லையா? இப்போ இயர் டுகெதர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பன்னிரெண்டு மாதத்துக்குமே செவ்வாய் தான் அதிபதி. ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த வருடத்தின் இந்த வருடத்தின் ராஜான்னு சொல்லக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு செவ்வாய் தான். அவர் செவ்வாய் எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து அந்த வில் பவரை கொடுக்கணும்னா ஆற்றல் மிகு கிரகம்னா செவ்வாய், ராஜ கிரகம்னு நம்ம சொல்லுவோம். சூரியன் யாரு? உலகத்துக்கே ராஜா சூரியன், கண்கண்ட தெய்வம். வேற எந்த கிரகமும் உங்களுக்கு தெரியாது. ஒன்பது கிரகத்துல இரண்டு கிரகங்கள் தெரியும். ஒன்று வந்து பிம்பமாக தெரியும், அதாவது நேரடியாக தெரியக்கூடிய சூரியன். சூரியனுடைய கதிர்வீச்சை வாங்கி நமக்கு சந்திரனாக தெரிகிறாரு. மாதத்தின் ஒரு நாள் நிலவாகும், மற்ற நாள் பதினஞ்சு நாள் நிலவு தேயறதும் பதினஞ்சு நாள் நிலவு வளருது. இதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மைகள். ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தெரியக்கூடிய ஒரே கிரகம் பகவான் சூரியன். சூரியன் உலகத்தில் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் பிரகாசத்தையே பூர்ணமான ஒரு எண்ணமாக கொண்டவர்கள். அப்படி இருக்கிறவருக்கு இன்னொரு சப்போர்ட்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வருட ராஜா அவர் யாரு? பகவான் செவ்வாய். செவ்வாய் சுகத்தை கொடுக்கணும் இல்லையா? கண்டிப்பாக தருவார். வீடு, நிலங்கள், வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வா வாகனங்கள் வாங்குறது இல்லாமல் இருக்கிற வாகனத்தை மாற்றி அமைக்கிற வாய்ப்புகள், வீடை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் செவ்வாயினாலும் இந்த வருஷம் பிரமாதமாக கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்கலாம். பொருள் சேர்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு ரிட்டர்ன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை. இப்போ கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், ரிட்டர்ன் வரும். லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ரிட்டர்ன்ஸ் இருக்கும். பில்டிங் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம அதை போய் பண்ணுறோம், பிரமாதமாக இருக்கும். சிம்மராசி என்பவர்கள் கலைத்துறையில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கலை சார்ந்துன்னு சொல்லுவோம், அரசியல் அரசியல் தொடர்பு இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசி என்பவர்கள் பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கும். பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கும். பல தடையெல்லாம் நீங்கள் அவங்க வெற்றி அடையணும். இதற்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்கு பிரகாசமாக இந்த வருடம் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு பலனை. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏகபோகமாக ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு சிம்மராசிக்கு அமையுது.
நல்ல நல்ல உறவு முறைகளில் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்குற மனப்பான்மை, கணவன் மனைவியில் இருக்கிற உறவுகள், இதெல்லாம் நல்ல சீர்படும். அப்பா பிள்ளைங்களோட மனவேதங்கள்லாம் மனபேதங்கள்லாம் நீங்கி நல்ல இனிமையாக சுகமான ஒரு உறவுகள்லாம் வரணும். இதெல்லாம் வருமா சார்? வரும். இல்லை அச்சுறுத்தல்ங்கிறது சார், இப்போ அஷ்டம சனிங்கிறது ஒரு அச்சுறுத்தல் சொல்லுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணலாம்? அஷ்டம சனியை வேண்டான்னு சொல்ல முடியுமா? போன வருடம் உள்ள கண்டக சனி இருந்து போன சனி பகவான் கும்பத்தில் இருக்கும்பொழுது கண்டக சனின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணல, ஆஸ் யூஷுவல் போயிட்டே இருந்து. அதே மாதிரி அஷ்டம சனி வந்து ஆஸ் யூஷுவல் போகும். அப்போ எதுதான் வேலை செய்யும்? அப்போ இந்த வருடத்தின் இந்த இந்த நோக்கம் என்ன? இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இயர் டுகெதர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் எப்படி இருக்குங்கிற ஒரே ஒரு இது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்லிட முடியாது. ஒரு அதிகபட்சம் ஒரு வீடியோ நாங்கள் டென் மினிட்ஸ் கொடுக்குறோம். இந்த டென் மினிட்ஸில் என்னென்ன கொடுக்க முடியும்? இதெல்லாம் வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய பயிற்சிகள், சுழற்சிகள் என்ன மாதிரி பலனை தரும்? நாளுக்கு நாள் ஒவ்வொரு கிரகங்கள். இப்போ சந்திரன் ரெண்டேகால் நாள் மாறுறாரு. இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் இருப்பார், நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு அனுகூலம், அந்த நட்சத்திரம் அனுகூலம் இருக்காது. ஆகனாலும் வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல விதமாக உங்களை பாதுகாத்துக்கல. போன வருஷத்தை பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவான் நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லதான் கொடுத்தாரு. நான் இது ஏற்கனவே பல இதில் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த குரோதி வருடத்துக்கு நான் தான் சொன்னேன், வீடியோ எடுத்து பாருங்க. குரோதி வருடத்தை எல்லாருமே வந்து பயமுறுத்துனாங்க. குரோதி வருடத்துக்கு நான் அதிகபட்சம் மூணு மாதம் தான் இருக்கேன். ஏன்னா இது கிட்டத்தட்ட மார்கழி மாதம், நான் தை மாசி பங்குனி முடிஞ்சுச்சு. ஆக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ரொம்ப சிறப்பாக தான் சொன்னேன். என்ன காரணம்? சனி பகவான் நல்ல நிலையில வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி கிரகமாக இருக்கக்கூடியவர் நல்ல பிரமாதமான பலனை தர்றதுன்னு சொன்னேன். நியாயமாக தந்தார் தந்தார் இதான் உண்மை. ஆக நமக்கு என்ன விதமான பலனை தரணுங்கிறதுக்கு முதல்ல நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த பிரதேசங்கள்ல நமக்கு நல்லது பண்ணுவார். தட்சிண பிரதேசம், இது தட்சிணம் என்றால் செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடியது பாரத தேசம். அவருக்கு பாரத தேசம். அப்போ மற்ற நாடுகள்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டால் பாரத தேசம் தான் உலகம் முழுவதும் இருந்தது. அதெல்லாம் பேசினா நிறைய பேசணும். அந்த அந்த இதுக்கு நான் வரவே இல்லை, சப்ஜெக்ட் நான் வரவே இல்லை. ஏன்னு கேட்டால் இதை மாதிரி இருக்கக்கூடிய நாட்களில் குறிப்பாக நாம் என்ன நினைக்கணும்னா தட்சிணம் சொல்லக்கூடிய இந்த பகுதிகள் சிறந்த பலனாக அமையும். நியாயமாக அதுதான் உண்மை. ஏன்னா அவர் தெற்கு நோக்கி தான் இருப்பார். செவ்வாய் பகவானுடைய நோக்கம் தெற்கு நோக்கி இருப்பவர். தெற்கு என்பது தட்சிணம், தட்சிணம்னா நாம தான். நாமெல்லாம் சிறந்த ஒரு பலனை, பிரமாதமான பலனை செவ்வாய் அனுகூலத்தை பெற வேண்டியதாக இருக்கு. கண்டிப்பா இருப்பார். சிம்மராசிக்கு மட்டுமா, உலகத்துக்கே. அதுல சிம்மராசி பிரமாதமான பலன். என்ன, சிம்மராசிக்கு நான்கு கூடியவர், நான்காம் வீட்டுக்கு அதிபதி. ஆக அவர் சிம்மத்துல செவ்வாய் நின்றார் என்றால் செவ்வாய் வந்து நான்கை வந்து நான்காம் பார்வை விருச்சிகத்தை பார்ப்பார். விருச்சிகத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால இப்போ நம்ம வந்து சிம்மராசி அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஒரு பெரிய ஆற்றல் மிகு கிரகமாக இருக்கிறதுனால நல்ல உறவுகள், நல்ல சிந்தனைகள், நல்ல தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள், பொருளாதார மேம்பாடுகள், மன அமைதிகள், மனசில் இருக்கிற தைரியங்கள், என்ன காரியம் செய்தால் அதில் நம்ம முழுமை பெறணும்னு நம்ம எதிர்பார்க்கிறது, நமக்கு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கிறது, நம்மளுடைய உறவுகள் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய பதவி ஆற்றல். நியாயமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பர்கள் பல பொறுப்பில் இருப்பாங்க. பல பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான இது இருக்குது. பல பொறுப்புகள் என்ன, அந்தந்த பிரதேசத்துக்கு அந்த மாதிரி அவங்க ஒரு பொறுப்பில் இருப்பாங்க. ஒரு சாதாரணமான ஒரு முனிசிபல் கவுன்சிலராக இருக்கிறாரு, இல்லை வேறு ஏதாவது வந்து அந்த நகர வட்ட செயலாளராக இருக்கிறாரு, திரும்ப ஒரு எம்இ, இந்த மாதிரிலாம் போகும்போது அவருக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஜாதி சங்கத்துக்கு இப்படியே இருக்கும். ஒரு தலை பொறுப்புங்கிறது அவங்களுக்கு அந்த தலைமை பொறுப்புங்கிறது கண்டிப்பாக சிம்மராசிக்கு வரும். இது எப்போ வந்திருக்கும்? ஏற்கனவே வந்தது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் வரப்போதா? அப்படி வராதவங்களுக்கு இந்த வருடத்தில் வர வந்தவங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்துகள் மரியாதைகள் அதிகரிக்கும் அதிகரிக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நமக்கு வேணும். ஆற்றல் நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது யோ நமக்கு திரும்ப திரும்ப அந்த யோகம் இருக்குது அப்படின்னா அந்த யோகத்தை நம்ம பயன்படுத்திக்கிறோம், அது தானாக நம்மள்ட்ட வந்துடும். அப்போ நமக்கு மன மகிழ்ச்சி தரும், மனசில் அமைதி இருக்கும். அதே சமயத்தில் நோய் நொடி இருக்காது, நமக்கு இருக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் இருக்கும். நோய் நொடி தான் சார் பிரதானம். அப்போ மனுஷன் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், இதானே உண்மை. செல்வத்தை விட நமக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கணும். அப்போ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா நோய் இருக்காது. ஏன்னா மருத்துவக்காரர்கள் செவ்வாய், அவர் உங்களை நல்லபடியாக பார்த்துப்பார். ஜீவனாதிபதி அவரே தான், ஜீவனத்தை பார்த்துப்பார். பாக்யாதிபதி அவரே தான், நல்லா பார்த்துப்பார். சுகாதிபதி அவரே தான், நல்லா பார்த்துப்பார். தாய் தந்தையர்களுக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். குறிப்பாக தன்னுடைய உறவுகள் மட்டும் இல்லாமல் தாயார் ஸ்தானங்கள் வலுவான ஒரு அமைப்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகள், சுகஸ்தானங்கள், வாகனங்களை மாற்றி அமைக்கிறது, வாகனங்களுக்கான முன்னேற்றங்கள், இதெல்லாம் அவரே அதிபதி. ஆக ஒரு பிரகாசத்தை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி திரைத்துறையில் இருக்கிறவங்க பல முன்னேற்றங்கள் அடையக்கூடியவர். அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்கும். நல்ல பொருள் முன்னேற்றங்கள்னு சொல்லப்போனால் பொருள் முன்னேற்றங்கள், பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்குது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பிரகாசமான மாதம், பிரகாசமான வருடம். ஜனவரி மாதம் மட்டும் இல்லாமல் பிரகாசமான வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆக ரெண்டாயிரத்தி அஞ்சில் பலவிதமான அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ண போகிறோம். இது அடுத்த வருஷம் நான் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பேசும்போது நீங்களே அதை ஏற்றுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை பிரமாதமான சூழலை சிம்மராசிக்கு தருது. சிம்மராசி என்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு வரவேறுங்கள். நல்ல முன்னேற்றங்களை பெறுவீர்கள். எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி, அஷ்ட ஐஸ்வர்யங்களை இங்கே பெற வேண்டி வாழ்த்துகிறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்வது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.